அப்படி சொல்லியிருக்கான். நீ இந்த மாதிரி நேரத்துல வீரர்கள் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? அது வந்து விக்ரம் மூவி டைலாக் ஆமா, கமலோடது.
இல்லையா?
கிருஷ்ணா ப்ரோ 10 தலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க
என்ன பண்றதுல
அந்த படம்.
எனக்கு தூக்கம் வந்துருச்சா?
முருகேஷ் இன்னைக்கு live success, comment dead ICU வார்டில் அலைக்கழிக்குது ப்ரோ.
ம்
இன்னைக்கு லைவ் சக்சஸ்,
கமெண்ட் நிறைய இருக்குன்னு சொல்றாரு.
டெட் ஐசியூ வார்டில் அலக்கழிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்றாங்க.
ரொம்ப நாள் ஆச்சு ப்ரோ இந்த மாதிரி கமெண்ட்டுகள் நிறைய நின்று அதை பொறுமையா படிச்சு. உண்மையாலுமே
அபியே சோறு சாப்பிட்டாச்சா? அபியே முருகேஷ் ப்ரோ நீங்க சாப்பிட்டீங்களா? லைவ்ல இருக்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? சதம் ப்ரோ இந்த மாதிரி நேரங்கள்ல வீரர்கள் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? Kamal dialogue, movie name Vikram. உலக அரசியலை படிங்க சகோ, அது படிச்சாதான் நல்லது. நமக்கும் பொலிட்டிக்கலுக்கும் செட் ஆகாது ப்ரோ. நான்லாம் சின்ன குழந்தை தெரியுமா? என்ன லுக்கு,
சின்ன குழந்தை இல்ல, அதை பார்த்தேன்.
சின்ன குழந்தை தான் நானு.
பெரிய குழந்தை சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல,
நான்லாம் சின்ன குழந்தை.
என்னோட வளர்த்தியா இருக்கிற எப்படி சின்ன குழந்தையானா?
நான் பார்க்க தான் இம்மா பெருசா இருப்பேன், ஆனா உள்ள மனசு குட்டி மனசு. கருப்பே குசும்புக்காரன். வருத்தப்படாத வாலிபர் சங்கம்,
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்,
வருத்தப்படாத கரடி சங்கம் அப்படின்னு அப்படி சொல்லியிருக்கான்.
வருத்தப்படாத கரடி சங்கம்.
பட்ட பகலிலே.
இல்ல இல்ல, வருத்தப்படாத கரடி சங்கத்துல என்ன தெரியுமா டைலாக் வரும்? அடே அந்த இது இந்த கரடியர் சங்கம் சுட்டி டிவில வரும்.
ஆமா ஆமா, சுட்டி டிவில வரும். ஹாய் ஜேபிஎன் அப்படின்னு அக்கா சொல்லியிருக்கிற. அப்படி சிஸ்டர் உங்களுக்கு எத்தனை குழந்தை? 2 கேர்ள் பேபிஸ் இருக்காங்க, ரேவந்திகா, கவினயா. ஹாய் ஆகாஷ் தம்பி.
லைவ் இருக்கும் நெஞ்சங்கள் மறக்காம லைக் பண்ணிட்டு லைவ் பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம லைவ்ல மெம்பர்ஷிப் ஃப்ரீயா ஜாயிண்டிங்ல இருக்கு. ஃப்ரீயா இல்ல, அமௌண்ட் தான், அதாவது ஓப்பன்ல இருக்கு. ஸோ அதனால மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணி நீங்களும் நம்ம லைவ்ல மெம்பர்ஸ் ஆகுங்க. ஸோ மெம்பர்ஷிப் லைவ் போடலாமா அபி ஒரு நாளைக்கு? அதுக்கு நீங்களும் மெம்பர்ஷிப் லைவ் போடலாமான்னு சொல்லுங்க. மெம்பர்ஷிப் போட்டு.
ஹாய் தீபி அக்கா. ஹாய் அக்கா. சதா ப்ரோ தம்பி டீ இன்னும் வரல. Find out the movie name.
தம்பி டீ இன்னும் வரல. போக்கிரி போக்கிரி வடைய நசுக்கி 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 போட்டுருவேன். தம்பி இன்னும் டீ வரல. அந்த டைலாக்.
முருகேஷ் இந்த மாதிரி நேரத்துல முருகேஷ் சொல்றது என்ன தெரியுமா? வவுத்து வலி சரியாயிடுச்சே.
அப்ப புளிக்குழம்பு ரெடி ஆயிருச்சே.
முருகேஷ் ப்ரோ இன்னைக்கு நான் இங்க சம்சா சாப்பிட்டதுனாலதான் உங்களுக்கு அங்க வவுத்து வலி சரியா போயிருக்குது. என்ன விட்டு தம்சாக்கா கடையில சம்சா தின்னீங்கல்ல, அதுவும் கடையில சாப்பிட்டீங்க, வீட்டுல போய் சாப்பிட்டீங்கல்ல, அதனாலதான் வயிற்று வலி வந்திருக்குது.
அது இன்னைக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன் உங்களுக்கு வகுத்து நல்லா ஆகணும்ட்டு.
ஆமா.
பாத்தீங்களா?
நீ ஒரு விட்டு போட நான் ஒரு விட்டு போடணுமா? அப்படி முருகேஷ் ப்ரோ, இது மிஸ்டர் ப்ரோ இருக்கீங்களா?
அப்புறம் நீங்க எப்படி குழந்தை கிருஷ்ணா ப்ரோ?
இரவு உணவு என்ன?
அப்ப நீங்க எப்படி குழந்தை ப்ரோ? நான் சொல்றேன், நான் பாக்குறதுக்கு தான் இவ்வளோ பெரிய குழந்தை. நான் எத்தனை பேபிக்கு அம்மாவானாலும் நான் தானே உனக்கு முத குழந்தை.
ஆமா. ஆ
நீ சொல்ற டோன் சரியில்லை.
ஆமாங்க, ஆமா.
நீ சொல்ற டோன் சரியில்லை.
ஆமாங்க, ஆமா. ம்.
ஒரு ரொமான்டிக்கா அழகா குழந்தைகிட்ட சொல்ற மாதிரி சொல்லணும்.
ஆமாண்டி சொல்ல குட்டி, அல்லு பொண்ணு குட்டி.
எங்க அம்மாக்கு எத்தனை வயசு ஆனாலும் எனக்கு எவ்வளவு வயசு ஆனாலும் எங்க அம்மாக்கு நான் குழந்தை தானே.
ஆமாண்டி சொல்ல குட்டி, ஜுஜு ஜுஜு ஜுஜு, தூங்குங்க தூங்குங்க தூங்குங்க.
கேட்டீங்களா? கேட்டீங்களா?
ம். மேல படி, ஏண்டா கீழே படி.
போக்கி கரெக்ட் போக்கி அடிச்சிருக்காங்க. முருகேஷ் ப்ரோ சாதம் வச்சு வே பொரியல் ரசம் சகோ, வெண்டைக்காய் பொரியல் ரசம்.
ஏ நல்ல வேலை வேப்பந்தலை பொரியலோன்னு நினைச்சிட்டேன். இது வேப்பந்தலையில புதுசா பொரியல்லாம் செய்யறாங்க, நான் அப்படியே ஷாக் ஆயிட்டு.
அவையான நான் முடிஞ்ச வரைக்கும் யுத்தத்தை தவிர்ப்பேன், முடியலைன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன். இது என்ன படம்?
ஐயோ அபி போறதெல்லாம் ட்ரிக்லிக்காவே இருக்குதே. முடிஞ்ச வரைக்கும் போர்ல ஜெயிப்பேன், முடியல.
யுத்தத்தை தவிர்ப்பேன், முடியலைன்னா கண்டிப்பா ஜெயிப்பேன்.
வேற யாருக்காவது தெரியுமா இதுக்கு பதில்?
சதா கோஸ்ட் கோபால வர்மா, நான் இருக்கும்போது பேய் வருமா? டார்லிங் வந்தா மலை போனா முடி கட்டி புடி டார்லிங், அத்து உட்ட காத்தாடி நீ சோக்கா பற டார்லிங்.
பைத்தியம் அபி, பைத்தியம்
இல்ல, எனக்கு இந்த பாட்டு பாடும்போது மட்டும் உள்ள இருந்து எல்லாம் வந்து ஒரு மாதிரி குளுகுளுன்னு இருக்கு. இந்த மாதிரி தான் வெறித்தனமா பாடுவேன். வந்தா மலை போனா முடி அப்படின்னு சொல்லிட்டு ஆடுவேன். அந்த பாட்டு.
பைத்தியம்.